வணக்கம் அம்மா. என் பெயர் J. THEJESH. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று திருக்குறள் கூற வந்துள்ளேன். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். உவப்ப தொலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார்முன் இல்லார்போல் ஏகாற்றுங் கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாத்துணையும் கல்லாத வாறே. ஒருமைக்கண் தன் கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. தாமின் புரவது உலகின் புறக்கண்டே காமுறுவர் கற்றறிந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பித் தேரினும் அஃதே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழந்த பிறப்பாய் விடும். மரபினும் ஒத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கக் குன்றக் கெடும். அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை. ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. ஒழுக்கத்தின் ஒழுகல் உரவோர் இழுக்கத்தின் எய்தாம் படுவா கரிது. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனிற்கொள் வாலறிவன் நற்றார் தோழா ஆரெனின். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூஉம் மழை. வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கும் யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் நெறிநின்ற நீடு வாழ்வார். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம் தன் மகனைச் சான்றோர் எனக் கேட்ட தாய். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்ந்தவன் தற்று. யாண்டு சென்று யாண்டு உறலாகார் வெந்துபின் வெந்து சிறப்பட்டவர். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். பொய்மையும் வாய்மையும் இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின். தன்னெஞ் சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளள். மனதொடு வாய்மை மொழிந் தவதொடு தானஞ் செய்வாரின் தலை. பொய்யாமை யன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையில் காணப்படும். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. யாமையா ஆண்டவற்றுள் இல்லை எனத் தோன்றும் வாய்மையின் அல்ல பிற. நன்றி அம்மா.